திருச்சிற்றம்பலம். அருள்மிகு காலகண்டேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 208வது திருப்பதிகம் திருஅம்பர்மாகாளம், திருமுறை 1 83வது திருப்பதிகம். நேற்று திருத்தலங்களை பற்றிய விவரங்களை கண்டோம். அதே பதியிலே இன்று ஒரு பதிகம், நாளை ஒரு பதிகமாக திருவருளாலை நினைந்து அம்பர் பெருந்திருக்கோவிலுக்கு செல்வோம். திருச்சிற்றம்பலம். அடையார் புறமூன்றும் அனல்வாய் விளையெய்து மடையார் புனலம்பர் மாகாளம் மேய விடையார் கொடியந்தை வெள்ளை பிறை சூடும் சடையான் கழல் ஏத்த சாரா வினைதானே. இந்த இறைவனை வழிபடணுன்ற எண்ணமே இல்லாத முப்புராதிகள் அதை ஒரு அம்பு அக்னி கணையினாலே எரிந்தார். நல்ல நீர் மடைகள் எல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த அம்பர் மாகாளத்திலே அருளக்கூடிய பெருமான், நல்ல விடை கொடி உடைய என் தந்தை, வெள்ளை அல்ல விளையக்கூடிய பிறையெல்லாம் சூடிக்கூடிய சடையன், அவருடைய திருவடியை ஏற்றி வழிபட வினை சேராது நம்மிடம் அகலும். இரண்டாவது பாடு. தேனார் மதமத்தம் திங்கள் புனல் சூடி வானார் பொழிலம்பர் மாகாளம் மேய. நல்ல தேன் நிறைந்த செழுமையான ஊமத்தம் மலர்களையும் திங்கள் நிலவையும் புனல் கங்கையும் திருச்சடையிலே சூடி வானார் பொழில் வானை தொடும் அளவுக்கு உயர்ந்த சோலைகள் சூழ்ந்த அம்பர் மாகாளத்திலே அருளிய மேய அருளிய பெருமான் ஊனார் தலை தன்னில் பலி கொண்டு, நல்ல தசை பொருந்திய தலையை எடுத்துட்டு ஊர்தோறும் பிச்சை எடுத்து செய்யக்கூடிய வாழ்க்கையையே உழண்டு கொண்டிருக்கக்கூடிய பெருமான் ஆனான் கடல் ஏத்த, அப்படி வாழ்க்கைக்குள்ளே வாழக்கூடிய பெருமானுடைய திருவடியை ஏத்த அல்லல் அடையாவே. மூலப்பண்டாரம் வழங்குகின்றான் முந்தி சென்று கொணர்மீன். அப்படிப்பட்ட பெருமான் நம்ம ஆணவத்தையெல்லாம் வாங்க வராரு. அவருடைய திருவடியை ஏற்றினா அல்லல் துன்பம் நமக்கு வரவே வராது. திரையார் புனலோடு செல்வ மதிசூடி விரையார் பொழிலம்பர் மாகாளம் மேய. அது என்ன திரையார்னா அலை அடிக்கக்கூடிய நீர்நிலைகள் எல்லாம் சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த கங்கை திருச்சடையிலே. செல்வ மதிசூடினா செல்வன் கடலேத்தும் செல்வம் செல்வமே. சிவபெருமானை அணைந்ததினாலே அதற்கு செல்வமதி, நிலாவுக்கு செல்வமதிங்கிற அடைப்பு வருது. அதை சூடி நல்ல மனம் பொருந்திய சோலை சூழ்ந்த அம்பர் மாகாளத்திலே அருளக்கூடிய பெருமான். நரையார் விடையூறும் நம்பான், நம்முடைய நம்பிக்கைக்குரிய பெருமான். நல்ல நரைன வெண்மை, வெண்மையான அந்த விடை, காளையப்பர் மால் விடை, வெள்விடை, அதில் ஏறக்கூடிய வரக்கூடிய பெருமானுடைய திருவடியை கடல் நாளும் உரையாதவர்கள் மேல் ஒளியா ஊனமே. பெருமானை தினமும் வழிபடணும். நாளும் ஒரு நாளும் வழிபடாத நாள் இருக்கக்கூடாது. அதுதான் உரையாதவர்கள்னா அவரை போற்றி வழிபடாதவர்களுக்கு ஒரு நாளும் பழி போகாதப்பா. கொந்தன் பொழில் சோலை, நல்லா பூங்கொத்துக்கள் நிறைந்த சோலைகள், பொழில் சோலை ரெண்டுமே ஒன்று, ஒரு பொருள். கோல வரி வண்டு, நல்லா அழகிய வரிகளை உடைய வண்டு இனங்கள். மந்தம் மலி அம்பர் மாகாளமே, மந்தம்னா தென்றல், தென்றல் வீசக்கூடிய அந்த மாகாளத்திலே அருளக்கூடிய பெருமான். கந்தம் கமல் கொன்றை கமல் புன் சடை வைத்த எந்தை கடலேத்த இடர் வந்து அடையாவே. சுகந்தம் மனம் அப்படி வீசக்கூடிய கொன்றையும் அந்த திருச்சடையிலே வைத்து என் தந்தை சிவபெருமானுடைய திருவடியை ஏற்றணும்னா வழிபட்டோம்னா இடர் வந்து அடையாவே, துன்பமே வராது. அணியார் மலை மங்கை ஆகம்பாகமாய், நல்ல அழகான மலை மங்கை அந்த பர்வதவர்தினி உமையோர் பாகனாக தன்னுடைய மார்பகத்திலே சேர்த்தார். மணியார் புனல் அம்பர் மாகாளம் மேய, நல்ல முத்து கோட்டு, அப்படிப்பட்ட மணியார் புனல் நல்ல முத்துக்களோடு சேர்த்து அடிச்சுட்டு வரக்கூடிய அந்த நீர் நிரம்பிய அம்பர் மாகாளத்தில் அருளக்கூடிய பெருமான். துணியார் உடையினான் துதை பொன் கடல் நாளும். துணியார் உடையார்னா அந்த துணிங்கிறதே துணித்தல். ஒரு பெரிய ஒரு ஆடையில இருந்து கட் பண்ணுறோம், துணித்தல். அது துணித்தல்னாலே அதுக்கு துணி. அப்போ கோவண ஆடை அதை அணிஞ்சு இருக்கக்கூடிய பெருமான். வேட்டினால வெட்டு பிரிக்கிறதுனால அதற்கு வேட்டி. இந்த மாதிரியெல்லாம் ஒரு அமைப்பு. குருநாதர் சமீபத்தில் வேதநாராயண ஐயா போய் பார்க்க போன வாரம் அப்போ நிறைய கொட்டு கொட்டுன்னு கொட்டு பேசுவாங்க ஐயா. அப்போ இந்த இரண்டு விஷயங்களையும் சொன்னாங்க. அது சம்பந்தர் பதிகத்திலே வருது பாருங்க. தனியார் உடையினான் துதை பொன் கடல் நாளும், அப்படியே பொன்னார் திருவடி, அந்த திருவடியை நாளும் வணங்கணும்னா அப்படி நாளும் வணங்கணும் இல்லையா? நாளும் பணியாதவர் தம்மேல் பறையா பாவமே. அவரை வழிபடலைன்னா எப்படி பாவம் நீங்கும்? நீங்காதே. பண்டு ஆள் கடல் நஞ்சை உண்டு, முன்பு கடல் நஞ்சத்தை எடுத்து சாப்பிட்டார் சாமி நமக்காக. களிமாந்தி வண்டார் பொழில் அம்பர் மாகாளமே, நல்ல களிப்புற்று தேன் குடித்திருக்கூடிய வண்டு அப்படியே சுற்றி இருக்கக்கூடிய பொழில் அந்த சோலை சூழ்ந்த அம்பர் மாகாளமேய. விண்டார் புறம் வேவ, மேரு சிலையாக கொண்டான் கழலேத்த குறுகா குற்றமே. விண்டாபுரம் பகைத்தவருடைய முப்புறத்தை எரியும்படியாக மேருமலையை வில்லாக வளைத்து எரித்த அப்பெருமானுடைய திருவடி கடலை ஏத்த குற்றம் நெருங்காது, குறுகா குற்றமே. மிளிரும் மரவோடு வெள்ளை பிறை சூடி வளரும் பொழிலம்பர் மாகாளம் மேய. நல்லா பாம்பு அப்படியே மிளிருது மின்னல் மாதிரி. அப்படிப்பட்ட பாம்பும் அந்த வெள்ளை வெள்ளையில் இருக்கக்கூடிய நிலவையும் சூடி அந்த வளரும் பொழில் எங்கே பார்த்தாலும் சோலைகள் அப்படியே பெருத்துக்கிட்டே போகக்கூடிய அம்பர் மாகாளத்தில் இருக்கக்கூடிய பெருமான் கிளறும் சடை அண்ணல் அப்படியே அந்த திருச்சடை விளங்கக்கூடிய கேடில் கடல் ஏத்த கேடில் எப்ப அப்பனுடைய பேர். ஒரு கேடு தீதிலர் நன்றுடையான் தீதிலாதான் அவனுடைய திருவுடை ஏத்த தளரும் ஒரு நோய்கள் அப்படியே நோய்கள்லாம் அப்படியே நம்மளை விட்டுட்டு நீங்கிடும். பிறவிங்கிற பெருநோயே நீங்கும். சாரும் தவம்தானே, நல்ல தவ புதல்வனாக வாழ்வீர்கள். கொலையார் மழுவோடு கோல சிலை ஏந்தி, சிலைனா வில்லு, அந்த பரசு கையிலே ஆயுதம் வைத்து பரசு வைத்திருக்கார், வில் வைத்திருக்கார் சுவாமி. மலையார் புனல் அம்பர் மாகாளம் மேய. அப்படியே மலையார் புனல்னா இரண்டு பொருள். அந்த கல் மலையிலே மோதி வீழ்ந்து வரக்கூடிய நீர்நிலை ஒன்று, இன்னொன்று மலையார் புனல்னா மலை போல உயர்ந்து வரக்கூடிய அலைகள் நிரம்பிய அந்த நீர்நிலைகள், அவ்வளவு நீர்நிலைகளாக இருக்கக்கூடிய அம்பர் மாகாளமேய இளையார் திரிசூல படையான் கடல் நாளும் மூயிலை சூழ வேலன், அப்படிப்பட்ட ஆயுதம் வைச்சிருக்கக்கூடிய திருவடி, அப்படிப்பட்ட பெருமான் திருவடியை நாளும் நிலையா நினைவார் மேல் நில்லா வினைதானே. எப்படிப்பட்ட நிலையா நிற்கணும்? ஒரு நிலையை மனம் வைத்து உணர் ஞான சம்பந்தன் அவர் போல நிற்கணும். அப்படி நினைவார் மேலே வினை நிற்கவே நிற்காது. ஓடும் தண்ணியில் பாசி பிடிக்காது. அதுதான் வினையை விட வேகமாக நாம் ஓடணும். அப்போ வினை நம்ம இடத்துல தோற்று போயிடும். அப்போ ஓடணும்னா அப்பனுடைய கருணை இல்லாமல் அது நடக்காது. அது மாதிரி தான் அவரை நல்ல கரை சரியானது வினை வேலை செய்யும் போது கரெக்டாக ஒரு காலடியில் போய் விழுந்துட்டோம்னா அது அப்படியே பஸ்மமாக போயிடும். அதுக்கப்புறம் தான் தெரியும் இதுதான் நமக்கு சரியான வழின்னு சொல்லிட்டு. அப்போ அதுதான் பெரியவங்க எப்பயுமே ஜோசியர்கிட்ட போனால் உடனே கோயிலுக்கு போங்க, இந்த மாதிரி விளக்கு போடுங்க, வலம் வாங்க அப்படின்னா அதை கெட்ட நேரத்துலையாவது அவங்க அந்த பக்தி மலர்ந்துடும் அவங்களுக்கு. அதுக்கு தான் அவங்க அந்த மாதிரி செய்கிறாங்க.
ஆனால் உண்மையிலேயே கணிதமங்கல நூலோர் நிறைய கோவில் வந்து இன்றைக்கு வந்து புதுப்பொலிவாயிருக்குன்னு சொன்னால் அது அவங்களுடைய பெரும்பங்கு இருக்குது. ஏன்னா நிறையா புத்தகங்களில் கட்டுரைகளில் கோவில்களை பற்றிய விழிப்புணர்ச்சி நிறைய கோயிலுக்கு போங்கன்னு சொல்லி இப்படி ஒரு கோவில்களெல்லாம் ஒரு பெரிய ரெவல்யூஷன் ஆக்கி விட்டாங்க. அதனால் அந்த சமுதாயத்துக்கு நாம் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம். அதனால் இப்படிலாம் எல்லாம் பெருமான் கருணை, அவன் செய்யாது எதுவுமே நடவாது. அதனால் அவனுடைய கருணைப்படியே எல்லாம் அந்த கேடில் கடலேத்த தளரும் ஒரு நோய்கள் சாரும் தவம் தானே. நம்முடைய எட்டாவது பாட்டு. கொலையார் மழுவோடு கோலச் சிலையேந்தி மலையார் புனல் அம்பர் மாகாளமேய இளையார் திரிசூலப்படையான் கடல் நாளும் நிலையார் நினைவார் மேல் நில்லா வினைதானே. அடுத்து ஒன்பதாவது பாடல். சிறையார் வரி வண்டு தேனுண்டு இசை பாட மறையார் நிறையம்பர் மாகாளம் மேய. நல்லா சிறகடிக்கக்கூடிய நல்லா வரி வரியாக இருக்கக்கூடிய வண்டுகள் எல்லாம் தேன் உண்டு நல்லா இசைப்பாடுது. அந்த அப்படியே மறையார் அந்த வேதம் ஓதக்கூடிய விற்பனர்கள் எல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய அம்பர் மாகாளத்திலே அருளக்கூடிய பெருமான் நரையார் மலரானும் விளை விளைன்னு இருக்கக்கூடிய பிரம்மனும் மாலும் கான் பொன்னா அப்போ பார்க்க முடியல திருமாலாலையும் பிரம்மனாலையும் இறையான் கழலேத்த அப்படிப்பட்ட தலைவன் சிவபெருமானுடைய திருவடியேத்த எய்தும் இன்பமே என்றும் இன்பம் பெருக இருக்கலாம். அடுத்து பத்தாவது பாடல். மாசூர் வடிவின்னார் மண்டை உணல் கொள்வார். அந்த அழுக்கு சேர்ந்த உடல், அந்த உடல்ல இருக்கக்கூடிய தன்மை உடையவர்கள். மண்டை உணல் கொள்வார்னா மண்டைனா பாத்திரம், அந்த பாத்திரம் எடுத்துட்டு போகக்கூடிய பௌத்தர்கள். கூசாது உரைக்கும் சொல் கொள்கை குணமல்ல. கொஞ்சம் கூட நான் கூசாமல் சாமி வந்து பொய் பொய்யா பேசுறது, அதுதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, அதுதான் வருத்தமாக இருக்குது. ஆனால் உண்மை தத்துவங்களை சொல்லி சைவ சித்தாந்தத்துக்கு மேலே ஒரு தத்துவம் இல்லைங்க. அது படித்தாதான் தெரியும். எல்லாத்துக்கும் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியது சைவ சித்தாந்தம். முடிந்த முடிவு, அந்தம்னா முடிவு. சைவ சித்தாந்தம் சித்தத்தில் அறிவுக்கு முடிவான ஒன்று என்னென்னா சிவமோடு சேர்ந்திருத்தலே. அதற்கான வழிமுறைகள் தான் சைவ சித்தாந்தம் அருமையாக சொல்லுது. அதை விட்டுட்டு இவங்கெல்லாம் அதை தவறுன்னு சொல்லக்கூடிய ஒரு தத்துவ ஆர்கியூமெண்ட், தத்துவ நெறியில விவாதிக்கக்கூடிய சக்தி இல்லாமல் சுவாமியை கண்டபடி பேசுகிறாங்க. அது தவறு. கொள்கை குணமல்ல அப்படின்னு சொல்கிறாரு. வாசார் பொழில் அம்பர் மாகாள மேய ஈசா என்பார்கட்கு இல்லை இடர்தானே. இப்போ ஈசா அப்படின்னு நம்மளால் கூப்பிட முடியலனா கூட பிள்ளைகளுக்கு ஈசான்னு பேர் வச்சோம்னு வச்சுக்கோங்க, ஈசா ஈசா ஈசான்னு கூப்பிட்டு கூப்பிட்டு இந்த இடர் இல்லாமல் வாழ்ந்துடலாமே. அது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம்.
வெறு நீர் கொல ஓங்கும், அது என்ன வெறு நீர் கொல ஓங்கும் வேணுபுரம். அதாவது ஊழி வெள்ளம் வந்தால் கூட அது உயர்ந்துக்கிட்டே போகுமா. அது சீர்காழியினுடைய 12 பேர்ல வேணுபுரம்ன்று ஒன்று. மூங்கில் காட்டில் அப்பா சுயம்பா எழுந்துறதுனால வேணுபுரம். அப்படிப்பட்ட ஊரிலே தன்னுள் திருமாமறை ஞான சம்பந்தன சேனார், சிவஞான வேதங்கள், மாமறைனா எல்லா விதமான சிவஞானங்களினுடைய வேதங்களை எல்லாத்தையும் கடந்த நிலையில் இருக்கக்கூடிய ஞான சம்பந்தன். அப்படிப்பட்ட பெருமான் சேனார் பெருமான். சேனார் பெருமான்னா விண்ணவர்களுக்கெல்லாம் தலைவன் சிவபெருமான். அவர் இருக்கக்கூடிய அப்படி பெருமான் எழுந்தருளிய மலி எழுந்தருளிய அம்பர்மாகாளம் பேணி, இந்த அம்பர் மாகாளத்திலே வழிபட்டு உருகா உரை செய்வார், மனமுருகி பாடுவார், உயர்வான் அடைவாரே. வான் அடைவார் அல்ல, உயர்வான். வானுக்கெல்லாம் உயர்ந்தது இது சிவபெருமானுடைய திருவடி தான். அது அண்டமெல்லாம் பரவி நிற்குது, எங்கும் நிறைஞ்சிருக்கு, பேரண்டத்துக்கும் அப்பால இருக்கு. ஆனால் அவர் நினைக்கணும் இல்லையா, அவர் அடையணும் அல்லவா? அதுதான் உண்மை. நம்ம உள்ளவே இருக்கிறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சிட்டோம்னு சொன்னால் அதுதான் ஒரு பெரிய ஞானம். அண்டமெல்லாம் பரவி இருக்கிறது, அண்டத்துள்ள இருக்கக்கூடிய நம்முடைய பிண்டத்திலும் நிறைஞ்சிருக்கிறார், உயிருக்கு உயிராய். அது ஒரு ஆனந்தமாக சிந்தனை வச்சுட்டோம்னா சிவகதி அடைவார் அப்படின்னு சொல்லி அருமையாக நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் நிறைவு செய்கிறாங்க. சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.